அண்ணா வணக்கண்ணே.
டேய், இன்னைக்கு ஏன்டா நீ கடைக்கு வரதுக்கு லேட் ஆச்சு?
அ- அதுவாண்ணே, வண்டி வர வழியில பஞ்சர் ஆயிடுச்சுண்ணே. வண்டி அங்கேயே விட்டு அங்கிருந்து நந்தே வரனே, அதான் லேட் ஆயிடுச்சு.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. நீ இன்னைக்கு லேட்டாக வந்துட்ட. இப்படியே விட்டா உனக்கு அடிக்கடி பழக்கமாயிட்டா. அதனால நான் உனக்கு ஃபைன் கொடுத்தே ஆவேன்.
என்னண்ணே?
ஆ, தப்பு செஞ்ச தண்டனை.
நோ, அதுக்கு பேர் பனிஷ்மெண்ட்ண்ணே.
ஏதோ ஒன்றா, ஆனால் நீ கன்ஃபார்ம் உனக்கு தண்டனை இருக்குது. வேலுக்கல்ல சரக்கு வந்திருக்குதான், போய் எடுத்துன்னு வா, போ.
சரி, வண்டி சாவி குண்ணே.
வண்டி சாவியா? டேய், பனிஷ்மெண்ட் சொல்கிறேன், வண்டி சாவி கேட்குறேன். நந்து போயிட்டு வாடா போ.
நோ, அது ரெண்டரை கிலோமீட்டர் இருக்குதுண்ணா, எப்படி நான் நந்து போத்த? வண்டிக்கு பெட்ரோல் கூட நான் போட்டுக்கிறேண்ணா, வண்டி சாவி குண்ணா.
உனக்கு கூகுள் பே பெட்ரோலுக்கு நூறுரூபா அனுப்பிச்சிட்டேன். ஆனால் நீ வண்டியில் போகக்கூடாது, நந்தே போயிட்டு வா போ.
நான்
ஏய் போறான்ற. ம் ஹம், பயந்துட்டான். பயம் இருக்கட்டும், அப்பதான் நம்மளால மரியாதை இருக்கும்.
அண்ணே வரண்ணே.
ஆ, பார்த்து போயிட்டு வாடா.
ஆ ஓகேண்ணே.